Thiruvalloor மாவட்டம் gummidipoondi ஒன்றியம் தமிழக ஆந்திர எல்லையில் உள்ள தமிழக பகுதி ஆரம்பாக்கம். இந்த ஆரம்பாக்கம் பஜாரில் அப்பகுதியை சேர்ந்த முருகவேல் என்பவரின் மருந்து கடைக்கு தினமும் இரவு 7 மணிக்கு மேல் பசு ஒன்று வருகை தருகிறது. அப்படி வருகை தரும் பசுவிற்கு கடையின் உரிமையாளர் தினமும் ஒரு பிரெட் பாக்கெட் வழங்கிய நிலையில் அதை ஆற அமர அந்த பசு உண்ட பிறகு மெதுவாய் அங்கிருந்து நகர்கிறது. கடந்த 2 மாதங்களாக இந்த கடைக்கு இந்த பசு வருகை தருவதாகவும், கடையின் உரிமையாளர் பிரெட் பாக்கெட்டை வழங்கிய பிறகே அங்கிருந்து நகர்வதாகவும், அவ்வாறே அந்த பசு தண்ணீர் அருந்திய பிறகே அங்கிருந்து செல்வதாகவும் அவர் தெரிவித்தார். தினமும் இரவு 7 மணி ஆனால் மேற்கண்ட மருந்து கடைக்கு பசு வருகை தருவது வாடிக்கையாக உள்ளதாகவும், இந்த பசுவின் செயல் தங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவும் ஆரம்பாக்கம் பகுதியை சேர்ந்த மக்கள் இது குறித்து தகவல் தெரிவிக்கின்றனர். இதுவரை அந்த பசுவின் உரிமையாளர் யார் என்றும் தங்களுக்கு தெரியவில்லை என அந்த மருந்து கடையின் உரிமையாளர் முருகவேல் தெரிவித்தார்.